நண்பர்களே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பாவம் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ரொம்ப புலம்பியிருக்காரு. அவர் கொஞ்ச நாளாவே புலம்பிட்டு தான் இருக்கிறாரு. என்ன புலம்பியிருக்காருன்னா, அடுத்து வந்து வரக்கூடிய இதில் வந்து பிரதமர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் வருவார், அமித்ஷா தான் வருவாராமா, பிரதமர் வரலையா. அதான் மோடிஜி அவர்கள் வந்து பிரதமர் இல்லையா, அடுத்து வந்து அமித்ஷா தான் வரப்போறாராம். சரி ரைட்டு, மோடி அவர்களுக்கே வந்து இந்த நடுங்க நடுங்கி இவ்வளோ புலம்பு புலம்பிட்டு இருக்கிறீங்க. அமித்ஷா வந்தா என்ன பண்ணுவீங்க? நான் அதில் இன்னொரு விஷயமும் கேட்குறேன். அமித்ஷா வந்தா என்ன, அல்லது யோகி வந்தா என்ன, அல்லது நான் தான் பிரதமராக வந்தா கூட என்ன, உங்களுக்கே அந்த கவலை? உங்களுக்கு தான் வந்து பந்தியிலே உட்கார வேணாம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் ஏதாவது ஓட்டையா இருந்தா என்ன, கிழிஞ்சிருந்தா தான் உங்களுக்கு என்ன கெஜ்ரிவால்? அடிக்கிற இதெல்லாம் அடிச்சிட்டீங்க, அது நிரூபணம் போய் போய் இன்னைக்கு உள்ள உட்காந்துட்டு இருக்கிறீங்க. இதுல எதுக்கு இந்த புலம்பல்? பந்தியிலே உங்களுக்கு இடம் கொடுக்கலன்ட்டாங்க. அப்புறம் இடம் கிழிஞ்சிருக்குது, ஓட்டையா இருக்குதுன்னு குறை சொல்லாட்டி என்ன? அங்க யாரு பிரதமர் வந்தா என்ன, வராட்டி என்ன? ரெண்டாவது பிரதமர் மோடிக்கே வந்து இந்த அளவு அலறுறீங்க. அமித்ஷாஜி வந்து இன்னும் நிறைய பேர் சொல்றாங்க டெரர், இந்த நெல்லை கண்ணோட சொல்லியிருக்காரு ஏற்கனவே, அமித்ஷா தான் தலை அப்படின்னு. அந்த மாதிரி அமித்ஷா வந்தா உங்க நிலைமையில என்ன? இன்னைக்காவது ஏதோ கொஞ்சம் ஏதோ வாயாவது பேசுறீங்க, அப்ப வாயும் கூட திறக்க முடியாது. அதனால இது வரைக்கும் நடந்ததுக்கு ஆண்டவனுக்கு நன்றி சொல்லி அமைதியா உங்க வாழ்க்கையை தொடருங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்களே.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது 5ஓ 10ஓ 50ஓ 100ஓ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். 93 85 44 31 06 இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.